Hello friends, welcome to SBMH vlogs and kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது suyyan தான். வாங்க எப்படி செய்கிறதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சிம்பிளாக தான் இருக்கும். நான் 1 கிலோ ரவை எடுத்து 3 ஹவர்ஸ் வந்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு ஒரு 9 பனானா தோல்லாம் உரித்து இந்த மாதிரி நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். ஏன்னா அப்படின்னா தான் வந்துட்டு நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா ரவை, அந்த தண்ணியோடவே சேர்த்து 1 கிலோ மைதா ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 9லேருந்து 12 ஏலக்காய் வரைக்கும் எடுத்து இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பனானா பேஸ்ட், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா கையிலேயே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மைதா, ரவை, பனானா எல்லாமே வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். கொஞ்சம் மிக்ஸ் பண்ண கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் மாவு நல்லா கலந்து வச்சுட்டேன். இந்த ஸ்டேஜில் ஒரு 3 கட்டி வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி இடித்து நல்லா தூளாக இடித்து சேர்த்துக்கோங்க. அப்படின்னா தான் வந்துட்டு நம்மளுக்கு மிக்ஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது வெல்லம். சப்போஸ் உங்களால் வெல்லத்தை தூள் பண்ண முடியலன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி கூட நம்ம தூள் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் சுய்யம்ன்ற ரெசிபி வேறு, சுய்யாங்கிற ரெசிபி வேறு. ஆக்சுவலாக வந்துட்டு நிறைய பேர் சுய்யமையும் சுய்யானையும் சேம்னு நினச்சிட்ருக்காங்க. ஆனால் ரெண்டுமே வேறு வேறு தான். இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஸ்நாக்ஸ் ஈவினிங் டைமில் ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். இது ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸும் கூட. நம்ம வெல்லம் ஆட் பண்ணதுனால இந்த மாவு மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு மாறும். ஏன்னா வெல்லங்கிறது வந்து ஒரு கரையிற தன்மை இருக்கிறதுனால அது வந்துட்டு இந்த மாவையே வந்துட்டு கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துடுது. பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ நான் வந்துட்டு வெல்லம் வந்துட்டு கொஞ்சம் கட்டி கட்டியாக போட்டுட்டனால அந்த வெல்லம் மட்டும் தனியாக வெளியே எடுத்து கொஞ்சம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், எல்லாமே ஆட் பண்ணி நான் கரெக்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நான் ஒரு வாணலில் எண்ணெயை ஊற்றி ஹீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு நம்ம இந்த சுய்யானுடைய மாவை வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம இது போட்டோடனே உடனே திருப்பிடக்கூடாது, கொஞ்ச நேரம் விட்டு தான் திருப்பணும். பாருங்கள், ஓரளவுக்கு அடியில் வெந்துருச்சுன்னு இப்போ நான் இதை திருப்பி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் அடியில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் எடுத்து விட்டுட்டிங்கன்னா அடியில் ஒட்டாது. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்துட்டு ஒன்றா திருப்பி போட்டுடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சுய்யா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வெந்து வந்திருக்கு. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.